ஆண்டவரின் ஈடு இணையற்ற வல்லமுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை எசேக்கியேல் 36:9. இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் பறந்து காக்கும் பட்சியைப் போல கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஆண்டவர் தூங்காமல் உறங்காமல் நம் மீது கண்ணை வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னதமானவரின் மறைவு, சர்வ வல்லவரின் நிழல் எப்போதும் நம்மோடு இருக்கிறது. நம் மீது கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிற தெய்வம் அவர் எப்போதும் என்னாலும் நம் பட்சத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் இன்றி ஒரு அணுவும் அசையாது. யாரும் என்னை கவனிக்கவில்லையே, யாரும் பார்த்தும் பார்க்காமல் இருக்கிறார்களே, இந்த நிலையிலே இருக்கிறேனே, கண்ணோக்கி பார்க்க யாருமே இல்லையே என்று புலம்பி அழுது கொண்டிருக்கலாம். இன்று உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், எல்லாவற்றையும் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் எவரும் உன்னை அணுக விட மாட்டேன். நான் உன்னோடு இருக்கிறேன். நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன், ஏந்துவேன், கண்ணீரை துடைப்பேன், பராமரிப்பேன், மரண பரியந்தம் நடத்துவேன் என்று. ஆம், நம்முடைய ஆண்டவர் நம்மோடு இருந்து அதிசயமான காரியங்களை செய்து நம்மை அதிசயமாய் நடத்துவாராக. ஆமென்.